வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வெளியிட்ட ஒரு அறிக்கை இப்போது சர்வதேச அளவில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. அன்று அவர் பங்களாதேஷில் கலவரங்களை உருவாக்க அமெரிக்கா முயற்சிக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அவர் கூறிய அந்த விஷயம் இப்போது உலகளவில் பெரும் பேசுபொருளாகி மாறியுள்ளது. ரஷ்ய வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் மரியா சகரோவா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் பதினைந்தாம் தேதி பங்களாதேஷில் நடக்க வாய்ப்புள்ள ஒரு அசாதாரண நிலையை பற்றி கூறியிருந்தார். அடுத்து வரும் தேர்தலுக்கு பிறகும் பங்களாதேஷில் sheikh hasina தலைமையிலான ஆட்சி தொடர்ந்தால் ஹசீனாவை வீழ்த்துவதற்கான அனைத்து நகர்வுகளையும் அமெரிக்கா மேற்கொள்ளும் என்று அன்று ரஷ்ய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கூறியிருந்தார். அதற்காக பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், மாணவர்களையெல்லாம் உட்படுத்திக் கொண்டு அரபு வசந்தம் போல் ஒரு சூழலை உருவாக்க அமெரிக்கா முயல்கிறது என்று எச்சரிக்கை விடுத்திருந்தது ரஷ்யா. மக்கள் பதிவு செய்யும் வாக்குகளில் அமெரிக்கா திருப்தி அடையவில்லை என்றும் பங்களாதேஷில் நிலையற்ற தன்மையை உருவாக்கக்கூடிய வாய்ப்புள்ளது என்றும் கூறியிருந்தது ரஷ்யா. அது மட்டுமல்ல, பங்களாதேஷின் உள் விவகாரத்தில் அமெரிக்க தூதர் தலையிட்டுள்ளார் என்றும் குற்றம் சாட்டியிருந்தது அன்றே. பங்களாதேஷுக்கான அமெரிக்க தூதர் பீட்டர் ஹாஸ் பங்களாதேஷின் உள்நாட்டு விவகாரங்களில் அளவு கடந்து தலையிடுகிறார் என்று அன்று ரஷ்யா குற்றம் சாட்டியிருந்தது. அக்டோபர் மாத இறுதியில் அமெரிக்க தூதர் பீட்டர் ஹாஸ் அரசுக்கு எதிரான போராட்டங்களை நடத்துவதற்கான திட்டங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக உள்நாட்டு எதிர்க்கட்சியினரை சந்தித்து பேசியிருந்தார் என்றும் அது உள்நாட்டு விவகாரங்களில் நடத்தும் மிக தீவிரமான தலையீடுதான் என்றும் மாஸ்கோவில் பேசும்போது கூறியிருந்தார் ரஷ்ய செய்தி தொடர்பாளர். டாக்காவில் உள்ள ரஷ்ய தூதரகம் அதன் ஃபேஸ்புக் பக்கத்தில் சகரோவாவின் அறிக்கையை பதிவிட்டுள்ளது. நாட்டில் நடக்கவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் சுதந்திரமானதும் அனைவரையும் உட்படுத்தியதுமாக உள்ளதா என்று உறுதி செய்கிறோம் என்ற பெயரில் பங்களாதேஷ் அரசியல் நடைமுறைகளில் செல்வாக்கு செலுத்த அமெரிக்காவும் கூட்டணி நாடுகளும் நடத்தும் முயற்சிகளை நாங்கள் அழுத்தமாக பதிவிடுகிறோம் என்று கூறியிருந்தார் சகரோவா அன்று. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அவர் கூறியது போலவே இப்போது பங்களாதேஷில் விஷயங்கள் நடந்துள்ளன. அமெரிக்காவின் ஏற்பாட்டில்தான் பங்களாதேஷில் இந்த கலவரம் நடந்துள்ளது என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக உள்ளது ஓராண்டுக்கு முன்பு நடந்த ரஷ்யாவின் எச்சரிக்கை.